நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு சின்ன பட்ஜெட் வண்டி பற்றி தான் இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். இந்த வெஹிக்கிள் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருச்சியில் ஆதித்யா கார்ஸில் தான் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஷார்ட் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். நிறைய பேர் வந்து கால் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. மினிமமாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான், அதுவும் ரொம்ப ரொம்ப கேட்டால் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு தான் அந்த வண்டியை வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு நம்ம வீட்டுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பெட்ரோல் வேரியன்ட் தான். ஸோ மெயின்டெனன்ஸ் பற்றி கவலை தேவையில்லை. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வந்து கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chevrolet Spark L T அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டு, வண்டியுடைய மாடல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, ஏன்னா லோ பட்ஜெட் தாங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோஸும் வந்துடும். ஏன்னா இது வந்து எல்டிங்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸும் வண்டியில் வந்துடுது. இன்டீரியரில் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டிருக்கிறாங்க. வண்டி ஓவரால் கிலோமீட்டர்ஸ் எல்லாமே இப்போ லைவாக காமிப்பாங்க, நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியுடைய ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸை பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே நல்லாவே வந்திருக்குது. வண்டியுடைய பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி அப்படின்னு சொல்லலாம். இன்சூரன்ஸும் வண்டியில் வந்து கரண்ட்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் பெட்ரோல் வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் போனால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நேரில் ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தே ஆகணுங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். ஸோ வண்டி வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எப்பவும் போல் ஒரு பெட்ரோல் வண்டி, மைலேஜும் ஒரு டீசெண்டான மைலேஜ் ஸ்பார்க் பொறுத்தளவுக்கு எடுக்க முடியும். அது மாதிரி டயர் பாயிண்டோட கண்டிஷன் எல்லாமே லைவாக பார்த்துருப்பீங்க, அதுவுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோடைய பாடி அவுட்லைட் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துருக்குது. வண்டியோடைய கலர் பிளாக் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. இந்த வெஹிக்கிள் வேணும்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் extra fog lamp, A C, power steering, power windows எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இந்த வண்டிக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது. ப்ளஸ் நமக்குமே ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. நேரில் போனால் அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து முக்கியமாக வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.